எங்க ஊர் திருவிழா. காப்பு கட்டிய நாள் முதல் கற்பனை திருவிழா பூ பூக்கும் கனவுகள் அந்நாள். அரை நாள் பரீட்சைக்கு அழுது கொண்டே சென்ற நாட்கள். ஆடை அணிகலன்களை பார்த்து பார்த்து பரவசம் கொண்ட பால்ய பருவங்கள். வந்து போகும் சிறப்பு பேருந்தினில் விருந்தாளி முகம் காண ஓடி விழுந்த தார் சாலைகள். காலை நேர கொழுக்கட்டை, மதிய நேர கோவில் பொங்கல், கோழி சேவல் கடாய் பலி, இரவு நேர கறி விருந்தென களை கட்டும் கடைக்கிழமை பொங்கல் திருவிழா. சாலை ஓர பலூன் கடை, வண்ண வண்ண வளையல் கடை, வகை வகையான சினிமா போஸ்டர்கள், மணி ஒளி சத்தத்துடன் ஐஸ் வண்டி ஊர்வலங்கள், பறை இசையுடன் பவனி வரும் அம்மன், பக்கத்தில் முளைப்பாரி, கூட்ட நெரிசலில் குழந்தைகள் அழுகை, கரும்பாலை தொட்டில், குமரி பெண்களின் வெட்கம், வாலிபான்களின் கிண்டல் என ஊரெங்கும் மின்னலங்காரத்தில் வான வேடிக்கையோடு விழா காண்கிறாள் சிங்கத்தின் மீதேறி ஸ்ரீவீரமாகாளி. கொட்டும் பனியில் நாடகத்தமிழ், ஊரணிக்கரையில் கும்மிப்பாட்டு, ஜோடி காளைகள் சீறி ஓடும் மாட்டு வண்டி பந்தய விளையாட்டு, மதிய நேர மஞ்சு விரட்டு என வேடிக்கை பார்த்து கண்ணிற்கும் மனதிற்கும் விருந்தளித்த நாட்கள் எண்ணி இதுதான் உலகம் என்று வாழ்ந்த நாட்களை கடந்து எங்கோ ஒரு மூலையில் அமர்ந்து காணொளி மூலம் கவலை தோய்ந்த முகத்தோடு அந்நாட்களை தேடி ஒரு புன்னகையும் ஒரு துளி கண்ணீருடனும் நான்.